உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? ஆவடியில் ட்ரை ஃப்ரூட் ஹவுஸ் அப்படிங்கிற ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிடிஹெச் ரோட்டில் இருக்கிற மேக்ஸுக்கு ஆப்போசிட்டில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணுன்னா ஆவடி செக் போஸ்ட் பக்கத்தில் எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய snacks items, different variety of juices, honey, நல்ல பியூரான ஹனி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாக்லேட்ஸ், பர்த்டேக்கெலாம் நீங்கள் வாங்கணுன்னா எல்லா டைப் ஆஃப் சாக்லேட்ஸும் இருந்துச்சு. பிஸ்கட்ஸ் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் ஜங்க் ஐட்டம்ஸ் எல்லாமே அழகாக டிஸ்பிளேயில் சுற்றி வச்சுருந்தாங்க. ஸோ நடுவில் உள்ள கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ சாக்லேட்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபாரின் சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம எத்தனை குவான்டிட்டி கிராம்ஸில் சொன்னோன்னா நமக்கு கிடச்சிரும். அதில் இல்லாத ட்ரை ஃப்ரூட்ஸே இல்லைங்க. கேஷ்யூலேயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேஷ்யூஸ் இருந்துச்சு. பாதாம் இருந்துச்சு, பிஸ்தா இருந்துச்சு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருந்துச்சு, வால்நட் இருந்துச்சு, அப்புறம் ஹேசில் நட் இருந்துச்சு. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நமக்கு ஒரு பீஸ் வந்து சாப்பிட கொடுத்தாங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு. அவ்வளோ கிறிஸ்பாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணோம். ஓப்பன் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் வீக் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நம்ம ஆவடி இப்போது சூப்பராக டெவலப் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் எனக்கு ஒரு தம்ஸ் அப் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.